யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தியில் மனித எண்புகள் நாளாந்தம் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இன்று உணர்ச்சி வசப்படக்கூடிய சில சம்பவங்களும் பதிவாகின. எமது யாழ்ப்பாண பிராந்திய செய்தியாளரின் தகவல் படி சிந்துபாத்தி புதைக்குழியிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காண்பதற்காக பலர் இன்று சிந்துபாத்தி மயானத்துக்கு வந்து சென்றுள்ளனர். அவர்களில் பலரும் தமது உறவுகளின் சான்று பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை அறிந்து கொள்ளும் நோக்கத்தில் அங்கு பிரசன்னமாகியிருந்தனர். சான்று பொருட்களில் தமது உறவுகளின் அடையாளங்கள் எதுவும் இல்லை என்ற திருப்தியுடன் சென்றவர்களையும் எதிர்வரும் காலத்தில் காட்சிப்படுத்தப்பட உள்ள சான்று பொருட்களில் தமது உறவுகளின் அடையாளங்கள் இருக்குமா என்ற எதிர்பார்ப்பில் சென்றவர்களையும் காணக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில் பெண்ணொருவர் தம்மிடமுள்ள ஆவணங்களுடன் சான்றுகள் காட்சிப்படுத்தப்பட்ட இடத்துக்கு வருகிறார். சான்று பொருட்களை பார்த்துவிட்டு அந்த சான்று பொருட்களில் தமது கணவனின் சான்று பொருட்கள் இல்லை என்ற திருப்தியுடன் அவர் அங்கிருந்து வெளியேறும் போது செய்தியாளர்கள் அவரை நேர்கண்டனர். தாம் தமது குழந்தையை கருவில் சுமந்திருந்த போதே தமது கணவர் தொழிலுக்கு சென்ற நிலையில் வீடு திரும்பவில்லை என்று அவர் கூறுகிறார். இதுவரை காலமும் அவர் திரும்பி வரவில்லை. எனினும் அவர் உயிருடன் இருக்கிறார் என்ற எண்ணத்துடன் தாமும் தமது குழந்தையும் கடந்த 16 வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதாக அவர் தெரிவிக்கின்றார். எனவே இன்று தாம் பார்த்த சான்று பொருட்களில் தமது கணவரின் சான்று பொருட்களும் இல்லை என்பது தமக்கு திருப்தி தருவதாக அவர் கூறுகிறார். எதிர்காலத்தில் காட்சிப்படுத்தப்படும் சான்று பொருட்களிலும் தமது கணவரின் அடையாளம் தாங்கிய சான்றுகள் இருந்துவிடக் கூடாது என்பதே தமது எதிர்பார்ப்பாகும் என்றும் அவர் கூறுகிறார். ஏனெனில் தமது கணவர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற நினைப்பிலேயே தாமும் தமது 16 வயதான மகளும் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கின்றார். தமது மகளும் அப்பா வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற எண்ணத்துடனேயே இருப்பதால் அவருக்கும் இந்த செய்தியை தாம் கூறப்போவதாக அந்த பெண் செய்தியாளர்களிடம் கூறுகிறார். இதேபோன்று மற்றுமொரு தாய் காலில் பாதணிகளை கூட அணியாத அவசரத்தில் அழுகையுடன் சித்துப்பாத்திக்குள் நுழைகிறார். அங்கிருந்த சான்று பொருட்களில் காணாமல் போன தமது உறவின் அடையாளங்கள் இல்லை என்று தெரிய வந்ததன் பின்னர் அவர் அழுது கொண்டே அங்கிருந்து வெளியேறியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.